Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நாம் ஐம்பொன்னில் மோர் செயின் கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். Single line, double line, triple line நிறையா காட்டியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது எப்போவுமே ஹாட் சேலாக போயிட்டுருக்க மயில் டிசைன் தான். இந்த மயில் டிசைன் பார்த்தீங்கன்னா டபுள் சைடு வர்ற மாதிரி இருக்கும். சிங்கிள் இந்த சைடு ரூபி ஒயிட்டாக, நெக்ஸ்ட் பேக் சைடுமே உங்களுக்கு கல் வச்சு பதிச்சிருப்பாங்க. முறுக்கு கொடி போட்டு காட்டியிருக்கோம். ரேட் எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். 690 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். 24 இன்ச்சஸ் செயின். இதில் தாலி கோர்த்துக்க முடியாது, ஏன்னா நம்ம கனெக்டிங் வந்துங்க மேலேயே கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ தாலியெல்லாம் கோர்த்துக்க முடியாது, சும்மா போட்டுக்கலாம். ஒரு முகப்பு செயின் கொடியோடு வர்ற மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் வெறும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த முகப்பு செயினுக்கு ஒரு 690 ரூபா, ஒரு 35 ரூபா வரைக்கும் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. நிறைய டிசைன் காட்டியிருக்கேன், நிறைய செயின் போட்டும் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எதுனாலும் உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியல அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிய என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி வச்சுருவோம். நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற, ஜிபே, ஃபோன்பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் காட்டுற அமௌண்ட் மட்டும்தான் வரும், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்க மாட்டாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா லட்சுமி ஃபேஸ், அம்மன் ஃபேஸ் வச்சு கோல்டில் நம்ம இந்த மாதிரி பார்த்துருப்போம். கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடி கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உருவ வேணாம் அப்படின்றவங்களுக்காக ரேட்டுமே ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு, வெறும் 499 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். செயின் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு ஒரு வேளை இந்த செயின் பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த ஒரு செயின் வேணாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். முகப்புமே வந்து ஒரு வேளை இந்த செயின் பிடிச்சிருக்கு வேறு முகப்பு போட்டு கொடுங்கனாலும் நீங்கள் கேட்குற மாதிரி நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இதில் காட்டுற எல்லாமே 24 இன்ச்சஸ் தான். உங்களுக்கு வேணும்னா 30 இன்ச்சஸ் கூட நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். 30 இன்ச்சஸ்னால் 10 புடி செயினுங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் கேட்குற எந்த ஒரு மாடல் வேணாலும் நம்ம அதை மாட்டி ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாங்க. இது பார்த்தீங்கன்னா அன்னப்பச்சி டிசைனு ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். ரூபி வித் ஒயிட்டு, உங்களுக்கு க்ரீன் கலர் கல் கூட வந்திருக்குது. பட்டை செயின் போட்டிருக்கோம். 550 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அன்னப்பச்சி ரொம்ப அழகாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. பார்க்குறது வந்து ரவுண்டு டிசைன். இதுலேயுமே வந்து சைடில் வர கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா ரூபி கலர் கல் வச்சுட்டு ஒயிட் கலர் ரூபி வித் ஒயிட்டில் வர்ற மாதிரி இருக்குது. அரும்பு செயின் போட்டிருக்கோம். 580 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இது நல்லாயிருக்கும். நம்ம ரவுண்டு முகப்பு போட்டுட்டு காதுலேயுமே ரவுண்டு கம்மல், லட்டு கம்மல்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி போட்டுட்டோம்னா நல்லா மேட்சிங்காக இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு அட்டிகை மட்டும் போட்டோம்னா போதும், ஒரு ஃபங்க்ஷனே அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். பக்கா கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஏன்னா கோல்டுக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான். பேக் சைடுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டாக இருக்குங்க. இப்போ நான் பார்க்குறது எல்லாமே ரெட்டப்பட்ட செயின் பார்க்க போகிறோம். அம்மன் ஃபேஸ் வச்ச மாதிரி இருக்குது, உருவ வேணாம், இல்லை பீகாக் டிசைனில் நீங்கள் கேட்குற எல்லாமே இருக்குது. ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து அம்மன் ஃபேஸ் வச்ச மாதிரி, அம்மனோட ஒரு ஃபுல் உருவம் வச்ச மாதிரி இருக்குது. கோல்டில் இப்போ ட்ரெண்டிங்காக அந்த டிசைன் போயிட்டுருக்கு.
செயினுமே பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு டிசைன் செயின் தான். நல்லா பட்டை செயின், ரெண்டு ரெட்டை பட்டை செயின்னு சொல்லுவோம் இல்லையா, ரெட்டை வடை செயின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி 990 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம ஒரு கிஃப்டாக கொடுக்கலாம் அம்மாவுக்கு, இல்லை பெரியம்மாக்கு யாராவது கிஃப்டாக கொடுக்கலாம்னா நல்ல கிஃப்ட் இது. கண்டிப்பாக அவங்க நம்மளை மறக்கவே மாட்டாங்க. கழுத்தில் போட்டிருந்தா கூட வந்து கோல்டு லுக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். 990 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நல்ல ரீசனபிளான ப்ரைஸ் தான், நீங்கள் வாங்கிக்கலாம். மல்டி கலர் காட்டிகிட்டு இருக்கேன். கீழே வந்து க்ரீன் கலர் வச்ச மாதிரி. உங்களுக்கு வந்து எப்படி கேட்டாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். செயினுமே நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் கேட்குற மாதிரி மாற்றிக்கலாம். இதெல்லாம் ஃபுல் ஒயிட்டு, உருவம் வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இது பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ லென்த் அதிகமாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முடிஞ்ச அளவுக்கு நான் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இல்லை இன்னும் கலெக்ஷன் வேணுன்னா கூட மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுறதெல்லாம் ரெகுலராக நீங்கள் பார்க்க முடியும். கிட்ட 1 gram gold forming, ஐம்பொன் collection, matte finish, AD collection எல்லாமே நிறையா இருக்குது. ரீசனபிளான ப்ரைஸில் வாங்கிக்கலாம். ரெட்டப்பட்ட செயின்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு அன்னப்பச்சி டிசைன் தான். நல்லா பார்வையாக இருக்கும். பட் செயின் வந்து ஒருத்தர் பட்டையாக போட்ட விரும்ப மாட்டாங்க, கோதுமை செயின் தான் விரும்புவாங்க. அவங்களுக்காகவே இந்த மாதிரி போட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரேட்டுமே ஒரு 50 ரூபா கம்மியாக தான் இருக்குது. 950 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.